இன்னைக்கு ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன் 8,34,544 கோடி ரூபாய் மொத்த கடன். ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன் 3,81,000. இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது வாய்கிலேயே பேசினார், ஐயோ தமிழகத்திலே கடன் அதிகமாயிருச்சு, தமிழகத்திலே கடன் அதிகமாயிருச்சு. தமிழகத்தில 75 வருடமாக நம்முடைய கடன் 6 லட்சம் கோடி இருந்துச்சு. ஆனா 31 மாசத்துல திமுக வந்த பிறகு 2,69,000 கோடி கடன் வாங்கியிருக்கான். 75 வருஷமா வாங்கின மொத்த கடன், அதுல பாதி கடனை 31 மாசத்துல வாங்கி 6 லட்சம் கோடி ரூபாய் கடன் இருந்ததை இன்னும் ஒரு 2 லட்சம் அதுக்கு சேர்த்து 2,69,000 கோடி ரூபாய் 31 மாசத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வாங்கியிருக்கு. ஐயா, இந்த கடன் நம்ம கட்டணும். நாமளும் கடன் வாங்குறோம், நானும் கடன் வாங்குறேன், நீங்களும் வாங்குறீங்க. கடன் கட்டாம யாரும் சும்மா இருப்பாங்களா? இந்த கடனை தமிழகத்திலே நீங்கள் ஏதாவது கட்டணும். ஸ்டாலின் ஐயா Tata காட்டிட்டு கிளம்பிடுவார் 2026. அவர் கிளம்பிடுவார் Tata காட்டிட்டு பை பை. அதன் பிறகு இந்த கடனை நீங்களும் நானும் சேர்ந்து கட்ட வேண்டும். இந்த கடனை கட்டுறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் ஐயா? அம்மா நான் பேசும்போது சொன்னேன், ஒரு ஏழை குடும்பத்திலே ஒரு குழந்தை இன்னைக்கு ஓமலூர்ல பிறந்திருந்தா 7 தலைமுறையாகும் நடுத்தர குடும்பத்திற்கு செல்வதற்கு என்று சொன்னேன். இந்த கடனை இன்னையிலிருந்து புதுசா கடன் வாங்காம வாங்கின கடனை மட்டும் கட்டணும்னா 87 வருஷம் ஆகும். விளங்குங்களா? இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் ஆட்சி. இதுக்கு பேர் வச்சிருக்காங்க திராவிட மாடல் ஆட்சி. கடனை வாங்குறது, குழந்தைங்க தலையில ஏத்துறது, என்ன 50 வருஷத்துக்கு நீங்க கடனை கட்டணும்னு சொல்றது, ஏதோ ஓசியில் ரெண்டை கொடுத்து ஓட்டை வாங்குறது, திரும்ப ஆட்சிக்கு வர்றது, பணத்தை கொள்ளையடிப்பது, 5 ஆண்டு கழிச்சு இதையே பண்றது. இதற்கு பெயர் தாங்க ஐயா திராவிட மாடல் ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சிக்கு வேற எந்த பேருமே. இதை முறியடிப்பதற்கு 2024 பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு வாய்ப்பு. நிச்சயமா இங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள், நீங்கள் அனைவருமே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த 400 எம்பிக்களை தாண்டி வெற்றிகரமாக, தைரியமாக, தன்னம்பிக்கையோ வலிமையாக ஆட்சி கட்டிலே பிரதமர் அவர்கள் அமர்ந்தால் மட்டும்தாங்க ஐயா முக்கியமான முடிவு எடுக்க முடியும். எதற்கு பிரதமர் முக்கியமான முடிவை தைரியமா எடுக்கிறாங்கன்னா, நம்முடைய ஆட்சி தனி பெரும்பான்மையில் இருக்கக்கூடிய ஆட்சி, யாருக்கும் பயம் கிடையாது. யாராவது நான் கூட்டணியை வாபஸ் வாங்கிக்குவேன், நான் 2 எம்பியை கழட்டிக்குவேன், கிளம்பிட்டு போயிட்டே, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. காரணம், தனி பெரும்பான்மையிலே நீங்கள் அமர்த்தி இருக்கின்றீர்கள். பிரதமர் ஐயாக்கு 303 கொடுத்தானே, யாரை பத்தி கவலைப்படாதீங்க. 273 தாண்டி 30 உங்களுக்கு இருக்கு. பாகிஸ்தானுக்கான போன அடிக்கணுமா அடிச்சுட்டு வாங்க, சைனாக்காரனை தூக்கி வீசணுமா வீசிட்டு வாங்க, அமெரிக்காக்காரனை மிரட்டணுமா மிரட்டுங்க, தைரியமா முடிவெடுக்கணுமா உங்களுக்கு 303 கொடுத்திருக்கோம், தனிப்பெரும்பான்மை, யாரை பத்தி யோசிக்காதீங்க. அப்படிப்பட்ட வாக்கை நீங்கள் அளித்திருக்கின்றீர்கள். அதனால்தான் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தைரியமான முடிவுகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கார். இப்ப 400 எம்பி இருந்தா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க.
யூனிஃபார்ம் சிவில் கோட் என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கொண்டு, நதிநீர் இணைப்பு கொண்டு வந்துடலாங்க. தமிழகத்திற்கு தண்ணி வேணும். கிருஷ்ணாவுல, கோதாவரியில, காவிரியில ஒரு பக்கம் தண்ணி இருக்கு. நதிநீர் இணைப்புக்கு 2,50,000 கோடி செலவாகுங்கிறாங்க. பாத்துக்கலாம். ஒரு ஆட்சி நதிநீர் இணைப்பு செய்ய முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தாங்க ஐயா செய்ய முடியும். 370 காஷ்மீரிலே எடுக்கவே முடியாது என்று சொன்னார்கள், எடுத்து காட்டி இருக்கின்றோம், எடுத்து காட்டி இருக்கிறோம் ஐயா. 75 வருஷமா கை வைக்க முடியாது. மோடிஜி கை வச்சா பாகிஸ்தான்கார வாழ சுருட்டிட்டு உட்கார்ந்திருக்கிறார். மோடிஜி செய்து காட்டி இருக்கின்றார். இன்னும் நமக்கு பிரச்சனைகள் இருக்கு, சரி செய்யணும். நதிநீர் இணைப்பு தமிழகத்திற்கு மிக மிக முக்கியமானது. எல்லா ஊர்லயும் தண்ணி உபரியா போயிட்டு இருக்குதுங்க கடலுக்கு. நம்ம ஊர்ல தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்களே கேட்கறீங்க பாருங்க, ஓமலூர் பகுதியிலே காவேரி சரபாங்கா நீரோற்று திட்டம் கேட்கறீங்க. அண்ணே, இந்த ஒரு திட்டம் வந்துட்டா பரவாயில்ல. காவிரியினுடைய உபரியை எடுத்து சரபாங்கா நதியில சேர்த்திட்டீங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட பெட்டியாபுரம் ஏரி, நாகலூர் ஏரி, செட்டிப்பட்டி ஏரி, மூங்கில் ஏரி, முத்துநாயக்கன்பட்டி ஏரி, பெரியார்பட்டி ஏரி, செம்மன்கூடல் ஏரி, 60க்கும் மேற்பட்ட ஏரிகளை தண்ணி நப்பி விட்டுலாங்க ஐயா. ஓமலூர் 60க்கும் மேற்பட்ட ஏரிகளை தண்ணி நப்பிட்டீங்கன்னா 5000 ஏக்கர் புதுசாக பாசனத்துக்கு வருது. விவசாயம் கண்டிப்பா சரி. இந்த தொலைநோக்கு பார்வையோடு ஒரு கட்சி, ஒரு ஆட்சி தமிழகத்திற்கு வேண்டும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தாங்க ஐயா. நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். நிச்சயமாக உங்களுடைய ஆதரவு நீங்கள் நரேந்திர மோடி அவர்கள் கொடுக்க வேண்டும். 2024 மறுபடியும் தனி பெரும்பான்மையோடு 400 எம்பிக்களை தாண்டி தைரியமான முடிவெடுக்கக்கூடிய சக்தியை உங்களுடைய ஒத்தை ஓட்டு மூலமாக நீங்கள் நரேந்திர மோடி அவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான யாத்திரை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய எல்லா முக்கியமான தலைவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, மிக முக்கியமாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் சுதீர் முருகன் அவர்கள் மிக கடினமாக பணி செய்து இந்த யாத்திரை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு நன்றி தெரிவித்து, இதற்கு முன்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல எம்எல்ஏவாக இருந்து மக்கள் சேவையே என்னுடைய கதி என்றிருந்த அண்ணன் வெங்கடாச்சலம் அவர்கள் சமீபத்தில் பாரதிய ஜனதா கட்சியில இணைந்திருக்கின்றார்கள். நம்முடைய கூட்டுறவு பிரிவினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்று பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் வெங்கடாச்சலம் அவர்களை இப்பதான் பப்ளிக்ல நம்முடைய தொண்டர்கள் முன்பு, நம்முடைய மக்கள் முன்பு வரவேற்பதற்கு எனக்கு முதல் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. உங்களுடைய அரசியல் பயணம் வெற்றிகரமாக இருக்கட்டும் என்று சொல்லி, நம்முடைய மாநில துணைத் தலைவராக இருந்து இந்த பெருங்கோட்டத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அரும்பாடுபடக்கூடிய எம்ஜிஆர் ஐயா, புரட்சி தலைவர் ஐயாவுடைய செல்லப்பிள்ளையாக இருந்து, கலைஞர் ஐயாவுடைய செல்லப்பிள்ளையாகவும் இருந்து, இன்னைக்கு மோடி ஐயாவுடைய செல்லப்பிள்ளையாக இருக்கக்கூடிய அண்ணன் KP Ramalingam அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இந்த நாடாளுமன்றத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சகோதரர் ஜெயராம் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய சவுந்தரராஜன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட துணைத் தலைவரும் இந்த சட்டமன்ற யாத்திரை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ரவி அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஆர்மியில் இருந்தீங்க ஆர்மி ரவி என்று நீங்கள் எல்லாம் அன்போடு அழைக்கக்கூடிய ரவி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, மாவட்ட பொருளாளர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அருண் செல்வம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் திருமூர்த்தி அவர்கள் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மாவட்ட செயலாளர்கள் விஜயகுமார் சிவஜோதி அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, இளைஞரணியினுடைய மாநில செயலாளர் சகோதரர் ஸ்ரீபதி இருக்கிறாங்க, அவங்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, மாநில பொதுக்குழு உறுப்பினர் கோவிந்தராஜ் அவர்கள் நன்றியை தெரிவித்து, நம்முடைய ஒன்றிய தலைவர்கள் இரும்பு தூண்களாக இருக்கக்கூடிய காட்டையாம்பட்டி கிழக்கு கலையரசி அவர்கள் நன்றியை தெரிவித்து, காடையாம்பட்டி மேற்கு ஜெகதீசன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, காடையாம்பட்டி நகரம் கோவிந்தராஜ் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, ஓமலூர் கிழக்கு VN Ravi அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, ஓமலூர் மேற்கு முருகன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, ஓமலூர் நகரம் கிருஷ்ண தேவராஜ் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, தாரமங்கலத்தினுடைய ஒன்றிய தலைவர் அண்ணன் ராமசாமி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள், முக்கியமாக உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கு, பொதுமக்களுக்கு, நம்முடைய தொண்டர்களுக்கு, குறிப்பாக மகளிர்களுக்கு, தாய்மார்களுக்கு, இளைஞர்களுக்கு, எல்லா இடத்திலும் இருந்து இங்க இல்லை என்றாலும் கூட அந்த பேச்சை காதிலே கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஒரு முக்கியமான ரோட்டில் நமக்காக அனுமதி கொடுத்து இந்த யாத்திரைக்கு எல்லா ஆதரவும் கொடுத்து நியாயமாக நடந்து கொள்ளக்கூடிய இந்த ஓமலூர் காவல்துறை சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, வாய்ப்பு கொடுத்த கட்சி நண்பர்கள் நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.